அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து இன்றைக்கி புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை. அதுக்கு தான் நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றத வந்து வீடியோவில் பார்க்கலாம். சாப்பாடு, வெள்ளை பூசணிக்காய் போட்டு சாம்பார், ரசம், வாழைக்காய் பொரியல், இது வந்து ஜவ்வரிசி சேமியா பாயாசம். இந்த சேவரட் சேமியான்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இது வந்து கோதுமை சேமியாமா. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அது சரின்னு வாங்கிட்டு வந்து சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு, கோதுமை சேமியான்னு சொல்கிறாங்களே எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த பாயாசம் வச்சேன். நம்ம நார்மலாக சேமியா மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் வித்தியாசம் அல்ல, நல்லா சூப்பராக இருக்குது. பாருங்க, ரொம்ப கொல கொலப்பாக அந்த ஒரு மாதிரியெல்லாம் வர்ற அந்த மாதிரியெல்லாம் இல்லை, நல்லா இருக்கு. இது வந்து அன்னைக்கு சரவணா ஸ்டோரில் நான் வாங்கினேன், அரை கிலோ பாக்கெட்டு.